Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்துக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சேன். அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்யக்கூடிய இடங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ அப்படியே துளசி மாடத்தை ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வச்சு ஃபுல்லாக வந்து அப்படியே ஃபுல்லாக அபிஷேகம் செஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அழகாக அலங்காரமெல்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் அந்த இடத்துல கோலம் போடுற இடத்துல மட்டும் கொஞ்சம் அப்படியே அந்த மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு அப்படியே மொழுகி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட ஆரம்பித்தேன். இன்றைக்கி அழகாக அந்த இடத்துல கோபுர கோலம் தான் போட்டேன். அந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு போட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணாமலே பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப மனசு வந்து அவ்வளோ அமைதி கொடுக்கும். இந்த செல்வத்துக்கு அதிபதியான இந்த லட்சுமி தாயார்கிட்ட நீங்கள் மனமுருகி வேண்டுங்க. கண்டிப்பாக அம்பாள் வந்து எல்லாரும் வீட்லேயும் அந்த கஷ்டம் இல்லாத, பண கஷ்டம் இல்லாத அந்த நிலையை வந்து கண்டிப்பாக அம்பாள் கொடுப்பாங்க. வீடியோவை அப்படியே பார்த்துட்டே வாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம் அப்படின்னா ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா சுகமுனிவர் என்பவர் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி தேவியிடம் செல்வம் உட்பட சகல வளங்களையும் அருளும் தேவியே, பக்தர்களின் வீடுகளில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டுமெனில் மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேணும் அப்படின்னு கேட்டாராமா. அதுக்கு மகாலட்சுமி தாயார் வந்து சொன்ன பதில் என்ன அப்படின்னா, வெள்ளை மாடப்புறாக்கள் வந்து வாழும் இடத்துல மகாலட்சுமி குடியிருப்பேன். அதுக்கப்புறம் அமைதியும் அடக்கமும் கொண்ட பெண்கள் வாழும் இடத்துல மகாலட்சுமி குடியிருப்பேன். அதுக்கப்புறம் நவதானியங்கள் நிறைந்துள்ள இடம். அதுக்கப்புறம் தானம் செய்து எல்லோருடனும் பகிர்ந்து உண்டு வாழும் நல்ல மனிதர்கள். அதுக்கப்புறம் இனிமையான சொற்களை பேசுபவர்கள், பணிவு நிறைந்தவர்கள், நாவை வந்து அடக்குபவர்கள், சாப்பிடுவதிலே நீண்ட நேரத்தை வந்து கழிக்காதவர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சாப்பிட்றதே ஒரு மணி நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை வந்து தெய்வமாக மதிப்பவர்கள். அதாவது பெண்களை வந்து எப்போதுமே வந்து அவமரியாதை பண்ணாமல் அவங்கள வந்து மதிக்கிறவங்க. இந்த இடத்துல எல்லாம் நான் வந்து நித்திய வாசம் செய்வேன் அப்படின்னு மகாலட்சுமி தாயார் வந்து சொன்னாங்களாமா. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாசம் செய்யக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா சங்கு.
கடல் சங்கு இருக்குல்ல, வலம்புரி சங்கு, எந்த சங்கு வேணாலும், வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கு, கடலில் உள்ள எல்லா சங்குகளுமே நம்ம சின்ன சங்கு கிடைச்சாலும் வாங்கியாந்து அதை வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காய், நெல்லிக்காய்னா பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த நெல்லிக்காய் வச்சு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வச்சு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு சக்தி வந்து அந்த நெல்லிக்காய்க்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெல்லிக்காயை மேலாப்பில் அப்படியே லைட்டாக எடுத்துட்டு அந்த அந்த குழிக்குள்ளே வந்து எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அம்பாளுக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. அதுவுமே ஒரு நாளைக்கு நம்மளுடைய சேனலில் நான் வந்து கொடுக்குறேன் எப்படி அப்படின்ட்டு. அந்த மாதிரியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா லட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள்லையே நாம் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அம்பாள் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாமா. எப்போதும் லட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய அந்த வீடாக இருக்கட்டும், இல்லை பூஜை அறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தையும் நாம் ரொம்ப நல்லா சுத்தமாக மங்களகரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் அம்பாள் வந்து நித்திய வாசம் செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோமியம், மாட்டோட கோமியம் இருக்குதுல்ல, அதனால தான் கோமியத்தை எப்போதுமே வந்து வீட்டில் வந்து எல்லா பக்கமும் தெளித்து விட சொல்லுவாங்க. நம்ம இப்போல்லாம் வந்து சாணமே கிடைக்கிறது இல்லை, சாணமெல்லாம் வச்சு மெழுகி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோமியம் கிடைச்சாலும் பாட்டிலில் பிடிச்சாந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து தண்ணியில் கொஞ்சமாக கோமியம் கலந்து அப்படியே வந்து வேப்பந்தழையோ இல்லை மாந்தழையோ வச்சு அப்படியே வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய துர்சக்திகள், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கெட்ட எனர்ஜி, கண் திருஷ்டி, அது எல்லாமே போயிடும். தோஷங்கள் இருந்தாலும் அது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும் அந்த கோமியத்துக்கு. அதனால தான் வீடு கிரகப்பிரவேசம் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கோமாதாவை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அந்த கோமியத்தை வச்சு வீடு ஃபுல்லாக வந்து இருக்கக்கூடிய தோஷங்கள் எது இருந்தாலும் அது வந்து போயிடணும் அப்படின்னு கோமியம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தெளித்து விடுவாங்க, நம்ம மேலேயும் தெளித்து விடுவாங்க. அவ்வளோ சக்தி வந்து அந்த கோமியத்துக்கு இருக்குது. அந்த கோமியத்திலேயும் அம்பாள் வந்து வாசம் செய்வாங்க. அதுக்கப்புறம் தாமரை மலர், இந்த தாமரை மலரையும் நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வச்சு படைச்சி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கே கிடைச்சாலும் தாமரைப்பூ வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் தாமரைப்பூவை வந்து வீட்டில் வளர்க்குறதும் ரொம்ப நல்லது. முதல்ல நம்ம வீட்டில் தாமரைப்பூ அல்லிப்பூலாம் வளர்த்திட்டு இருந்தேன். இப்போ வந்து வீடு காலி பண்ணி அங்கே இங்கேயும் வந்ததில் அது கொஞ்சம் அப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு, எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இனி மறுபடியும் வளர்க்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி தாமரைப்பூ அல்லிப்பூ இதெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலலாம் லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க. அதெல்லாம் வளர்த்து பாருங்களேன், மனசு வந்து ரொம்ப அமைதி இருக்கும். அந்த பூவை பார்க்கையிலே நம்மளுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பக்தி மயமே நம்மளுக்கு உருவாகிற மாதிரி இருக்கும். இந்த தாமரை பூவெல்லாம் பார்க்கையில மற்ற பூவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வராது. அவ்வளோ சக்தி அந்த தாமரை பூவுக்கு இருக்குது. அதனால தாமரை மலர். அதுக்கப்புறம் வெண்மை நிற உடைகள், நல்லா வந்து வெள்ளை நிற உடைகள்லையும் அம்பாள் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சுத்தமான ஆடைகள், அதாவது அழுக்கு இல்லாமல் நம்ம வந்து ஆடைகள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆடை பாதி ஆள் பாதின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி இருந்தாலும் நாம் உடுத்தக்கூடிய உடைகள் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா ஆடம்பரமாக இருக்கணும் இல்லை, இருக்கிற உடையவே ரொம்ப சுத்தமாக போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சுத்தமான இல்லங்கள், அதாவது நம்ம வீடே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அங்கங்கே பொருட்கள் இல்லாமல், கஜ கஜன்னு இல்லாமல், நீட்டாக தொடச்சி நீட்டாக சுத்தமாக அழகாக மங்களகரமாக நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வாசல் நிறைய கோலம் போட்டு அதில் காவி பவுட்ரு கொடுத்து நல்லா நிலைவாசலில் தீபம் ஏற்றி, விளக்கு மாடத்தில் தீபம் ஏற்றி, துளசி மாடம் அலங்காரம் பண்ணி அங்கே தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்ய செய்ய பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயாரை நாம் வாங்கன்னு கூப்பிடவே வேண்டாம். அவங்களே ஓடோடி நம்ம வீட்டில் வந்து அப்படியே அமர்ந்து நித்திய வாசம் வந்து செய்வாங்க. அப்படியே சுத்தமான இல்லங்கள்லையும் அம்பாள் வந்து வசிப்பாங்க. அப்புறம் தூய உள்ளம் கொண்ட பரிசுத்தமாக இருப்பவங்க, அதாவது யாரை பார்த்து பொறாமப்படாதவங்க, யாரையும் பார்த்து கெட்டணம் மிக்க வார்த்தைகளை பேசாதவங்க, யாரையுமே வந்து அந்த கெட்ட எண்ணத்தோடு வந்து இந்த சாபமெல்லாம் விடுவாங்கல்ல, அவங்க அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து இல்லாதவங்க. அந்த மாதிரி ஆள்கிட்ட எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இரக்க குணமுடையவங்க, அன்பு காட்டுறவங்க, இவங்கக்கிட்ட எல்லாம் வந்து அம்பாள் வந்து வாசம் செய்வாங்க. இப்படி வந்து அந்த சுகமுனிவருக்கு வந்து அம்பாள் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து பதில் சொன்னாங்களாமா, இவங்க இந்த இடத்துல எல்லாம் நான் வந்து வாசம் செய்வேன் அப்படின்னு. அதே போல் அந்த நெல்லிக்கனி இருக்கும் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து வாசம் புரிவாள்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நாம் எல்லா மரமும் வச்சு வளர்ப்போம். ஆனால் நெல்லிக்காய் மரம் வந்து யார் வீட்லேயும் அவ்வளோவா வச்சு வளர்க்க மாட்டோம். எவ்வளவு இடம் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு க்ரோ பேக், ஒரு பெரிய க்ரோ பேக்கு, இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அந்த கேன் மாதிரிலாம் விற்கல. பழைய கடைகளுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த கேனெல்லாம் இருக்கும், பழைய பெரிய கேன்லாம், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த நெல்லிக்காய் மரம் வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களின் நெற்றியிலும் வகிடிலும் இட்டுக்கொள்ளும் மஞ்சள் குங்குமம். எப்போதுமே நான் அதை தான் சொல்லுவேன். காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் என்னோடய பதிவில் எல்லா பதிவுலையும் சொல்லியிருப்பேன், பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுலையும் சொல்லியிருப்பேன், லைவ்லேயும் சொல்லியிருப்பேன். காலைல எந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணி முடித்த உடனே கை கால் முகத்தை கழுவிட்டு நல்லா தலையை சீவி கொண்டை போட்டுக்கோங்க, இல்லை தலையை பின்னி போட்டுக்கோங்க, உங்களுடைய சௌரியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நெத்தியில் வந்து எப்போதும் மஞ்சள் குங்குமத்தோடு இருங்க. இந்த மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கக்கூடிய பெண்களை முகத்தை பார்த்தாவே ஒரு தெய்வ கடாட்சமாக இருப்பாங்க. இப்போ என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நாள் கூட என் நெத்தியில் மஞ்சள் குங்குமம் இல்லாமல் நான் வீடியோவில் வந்திருக்கவே மாட்டேன். இந்த சேனல்லையும் சரி, நம்மளுடைய அம்மணி நேச்சுரல் விலாக்லேயும் சரி, எப்போதும் என் நெத்தியில் மஞ்சள் குங்குமம் இருக்கும். ஏன் அப்படின்னா காலைல எந்திரிச்ச உடனே நான் வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு பூஜை அறையில் போய் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் ஆரம்பிப்பேன். அதனால் மஞ்சள் குங்குமம் இருக்கிற நெத்தி வந்து எப்போதும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள் வந்து வெற்றிகரமாக முடியும். அப்படி வச்சு பாருங்களேன், நம்மளை பார்க்குறவங்களுக்கே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். நம்மளுடைய முகத்தை பார்க்குறப்ப ஒரு தெய்வத்தோடைய முகத்தை பார்க்குற மாதிரி அந்த தெய்வ கடாட்சம்னு சொல்லுவோம்ல, அது வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அம்பாள் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் துளசி செடி. இந்த துளசி செடியை நல்லா அலங்காரம் செஞ்சு இது மாதிரி நல்லா வலிச்சு விட்டு கோலம் போட்டு அழகாக ஒரு தீபம் ஏற்றி என்ன நெய்வேத்தியம் இருக்குதோ அதை அம்பாளுக்கு படைச்சி நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் தீபம் ஏற்றி தீப தூபமெல்லாம் காட்டி நம்ம வழிபட்டுட்டே வந்தோம் அப்படின்னா அம்பாள் வந்து நம்மளுக்கு நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு அனுகிரகம் கொடுப்பாங்க, செல்வ செழிப்பை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அம்பாள் வாசம் செய்யக்கூடிய ஒரு மரம், அது வந்து வில்வ மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்துலேயும் அம்பாள் வந்து வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து லட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள், இடங்கள் எல்லாமே. எனக்கு தெரிஞ்ச பதிவுகளை நம்மளுடைய சேனலை நான் கொடுத்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், செவ்வாய்க்கிழமை கூட நம்ம செய்ய முடியலைனாலும் வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை, இந்த காலையில் செய்கிறதா ரொம்ப நல்லது. உங்களால் முடியல அப்படின்னா மாலையில் வந்து இது மாதிரி அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய. இப்படி நாம் வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்வாதாரம் மேலோங்கி போயிட்டே இருக்கும். அதை நாம் கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.